Hi Sims.
Hello.
உங்க எல்லாருக்கும் 2025ஓட Pongal எப்படி போச்சு?
சாயங்காலத்துக்கு ரெண்டு வாய் பொங்கலை தின்னுட்டு கண்ணை மூடி படுத்துட்டேன்.
ஸ்வீட்டு, சிக்கன், மட்டன், Pongal விளையாட்டுன்னு சந்தோஷமா இருந்தீங்களா? ஏன்னா Pongal சம்பந்தமான reels reaction வீடியோ தான் இது. ஆரம்பிக்கலாமா?
எங்க வீட்டுக்கு நீங்க வந்திருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஃபர்ஸ்ட் எந்த வீடியோல இருந்து ஆரம்பிக்கலாம்? சரி, மங்களகரமா கோலங்கள்ல இருந்தே ஆரம்பிப்போம்.
அத நாம் பார்த்தாகணும்.
என் பிறந்த நாள் அன்னைக்கு Pongal வச்சு கொடுங்கடான்னா கடைசியில என்னையே பொங்கலுக்கு விட்டானுங்க திருட்டு பசங்க.
மனுஷங்க வச்சா அது மனுஷ Pongal, மாடு வைக்கிறதால இதாங்க மாட்டு Pongal. இப்போதான் கரெக்டா இருக்குல்ல?
நக்கலா?
அவன் யாரோட உடச்சு வச்சிருக்கான்? ஐயோ இல்ல நண்பா, அது நீ இல்ல, அது ஏதோ டைனோசர் வரைய போனா அது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது டைனோசர் தானே? நான் கிடையாதுல. சத்தியமா அது நீ கிடையாது, என்ன நம்பு. அவனுக்கு இதெல்லாம் வரைய தெரியாது உன்னெல்லாம். சரி சரி, உமா வாழ்க்கை நம்பிக்கை தான் போறான். ஆ சரி சரி நண்பா, பார்த்து போயிட்டா. டேய் உன்னா தானே நண்பா கோச்சிட்டு போறான்.
பாவம், டைனோசரும் ஒரு உயிரினம் தானே, அதான் டைனோசர் Pongal வச்சிருக்காரு.
டைனோசரை பிடிச்சி டவுசருக்குள்ளே விட்டுக்கிறீங்க, அது நாலு காட்டு காட்டினா தான் நீங்களாம் அடங்குவீங்க.
பொங்கலுக்கு தலை படம் தான் ரிலீஸ் ஆகல, அட்லீஸ்ட் தலை பொங்கலாச்சும் வச்சிருக்காங்களே. பானை, அடுப்பு, காப்பிரைட்.
பச்சை பைத்தியம்.
என்னையா இது, பானைய வரைஞ்சி வச்சு பயாலஜி ஸ்டூடெண்ட் மாதிரி பாகலா குறிச்சு வச்சிருக்கீங்க.
பெரிய படிப்பா இருக்கணும். பெரிய படிப்பு.
இதுல காப்பிரைட் வேற இருக்கான். அப்ப நம்மளும் இனிமேல் கோலத்தை போட்டு எழுதி வச்சிட வேண்டியதான்.
ஊரே காரி துப்பும்.
இதெல்லாம் வீட்டுக்காக அழகா வரைஞ்சு வச்ச கோலம்.
வரைஞ்சா வச்சா கிறுக்கி வச்சா.
சரி, ஏதோ ஒண்ணு கோல போட்டிக்கு வரைஞ்சத பாப்போமா?
இந்த வருஷம் பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருக்கோம்.
நாடி நரம்பு எல்லாத்துலயும் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி இருந்தாதான் இப்படி ஒரு கோலத்தை வரைய முடியும். இந்த கோலத்தை பார்த்துட்டு மார்க் போடாம தான் போயிடுவாரா அந்த ஜட்ஜு? இல்ல போகதான் முடியுமா?
சாச்சுடா மாவன.
எல்லா பொங்கலுக்கும் புது புது விளையாட்டு வைப்பாங்க. இந்த பொங்கலுக்கு என்ன விளையாட்டு வந்திருக்குன்னு பாத்துருவோம்.
சரி சரி, இன்ட்ரோடக்ஷன்லாம் ஓவர், படம் பார்க்க போலாம், வண்டி எடு.
நான் கூட கண்ணை கட்டினதுல லைட்டா கேப் இருக்கு போல, அதான் குனிஞ்சு குனிஞ்சு பாக்குறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி வாசனைய மோந்து பார்த்து மோந்து பார்த்து கண்டுபிடிப்பாருன்னு தெரியாம போச்சு.
பெரிய பெரிய ஞானிகளால பண்ண முடியாத ஆழ்நிலை தியானத்தை ரொம்ப அசால்ட்டா பண்றான்.
தமிழ்நாட்டுல ஒரு சில குடிமக்களுக்கான சிறந்த கேம்னா அது இதான்ப்பா. ஒன்னத்தையும் அடிக்கல. அண்ணே, வீட்டுல ஒரு வேலை கூட பார்க்க மாட்டீங்க, இங்க வந்து ரோடு கிளீன் பண்ணிட்டு இருக்கீங்களா? நல்ல வேலைப்பா. பலூன் இருக்க இடத்த தவிர மத்த எல்லா இடத்துலயும் அடிச்சு பலூனை உடைக்கல.
அந்த பெருந்தன்மை வேற யாருக்குங்க வரும்?
இதுல பெருந்தன்மை ஒண்ணும் இல்லைங்க.
யாரோ காலைல கிழிச்சு விட்டுருக்காங்க, ரத்தம் வருதுடா. காலைல கிழிச்சு விட்டுருக்காங்க, ரத்தம் வருது.
புரியலங்கய்யா.
உண்மையிலே கால்ல அடிபட்டு ரத்தம் தான் வருதுன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா மருதாணி போட்டிருக்காரு. மருதாணி வைக்கலனா ஒய்ஃப் திட்டுறாங்க, மருதாணி வச்சா கூட இருக்கவங்க திட்டுறாங்க.
என்ன பார்த்து நடுத்தரவுல தூக்கி துப்பிட்டாங்க.
பாவப்பா, pongal அதுவுமா ஒரே அவஸ்தைப்படுறாரு அந்த அண்ணன்.
அம்மா, என் நிலைமைய பாத்தியாமா?
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
நீ இப்படியே சுடுகாட்டு போயிடு.
அவ்வளோ நேரம் கழிச்சு கஷ்டப்பட்டு ஜம்ப் பண்ணி சரியா தப்பான மரத்து கிளைய புடிச்சிட்டாருப்பா.
அசிங்கப்படுத்தி விட்டாரே.
நான் உன்னை அந்த வழியாத்தானே போக சொன்னேன், இந்த வழியா யாராவது வருவாங்களா? யாராவது பானையை உடைச்சு ஜெயிக்கிற மாதிரி வீடியோ ஏதாவது இருக்கான்னு பாப்போமா?
தோழர்,
இத பார்த்தா பானையை உடைச்சு ஜெயிச்சதுக்கு செலிப்ரேட் பண்ண மாதிரியே தெரியலையே. நீ எதுக்கு பானையை உடைச்சேன்னு புடிச்சு அடிச்ச மாதிரி தெரியுதுல. உண்மையிலேயே பானை உடைக்கிறதுக்கெல்லாம் ஒரு லக்கு இருந்தாதான் உடைக்க முடியும்.
ஐயோ, அதெல்லாம் நம்பாதம்மா.
என் தலையெழுத்த எழுத்தாணி கொண்டு எழுதுனீங்களா, எருக்கலங்குச்சி எடுத்து எழுதுனீங்களா?
லக்கு வேணும்னு சொன்னல, கேட்டீங்களா? லக்கு இல்லைன்னா இப்படிதானே ஆகும்.
நீங்க எங்களை கிண்டல் பண்றீங்க.
கிண்டல் பண்ணல, உண்மையத்தான் சொல்றேன்.
இதுக்கு அந்த அண்ணன் தலையிலே முட்டி முட்டி உடைச்சிருக்கலாம் போல. சரி, vidaamuyarchi. இல்ல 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 இல்ல, முயற்சி திருவினையாக்கும்.
திங்கிற பண்ணாதான் வச்சிருக்கியா?
ஒண்ணு இல்லண்ணே, சும்மா இட்டு வந்தானே.
அப்படி போத
எப்பா போயிட்டானா?
வேலை.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
சாப்பிட வேணாமாடா.
நாங்களாச்சும் ஜூஸ் நல்லா இல்லாம போனாலோ இல்ல ஜூஸ் ரெடியாக லேட் ஆனாலோ லைட்டா தான் சண்டை போடுவோம். ஆனா இவர் அப்படி இல்லைன்னே, கடையவே காலி பண்ணிடுவாரு பாத்துக்கோங்க. கேக்குற ஜூஸை கொஞ்சம் ஐஸ் தூக்கலா போட்டு ஒரு வாளியிலையோ இல்ல அண்டாலையோ வச்சு கொடுத்துருங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போட்டி. குறிப்பா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு போட்டினா அது இதுதாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்கே கணவன்மார்கள் மனைவிமாரை தூக்கி கொண்டு ஓடும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் முதலில் வாரார்கள் என்று பார்ப்போம். சத்தி இந்த கொண்டு போட்டுதான்.
கீழே விழுந்தும் விடாம இன்னொரு டைம் ஒய்ஃப தூக்குறாரே, மறுபடியும் கீழே போட்டுறலாம்னு நினைச்சிருப்பாரோ?
இந்த ரகசியம் இப்பதானே உனக்கே தெரியும்.
ஹஸ்பண்டோட பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிடுச்சுல.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
உங்கள யாருக்காவது ஆசை இருந்தா நீங்களும் உங்க ஒய்ஃபோட கலந்துக்கலாம்.
It's nice no.
வட மாநிலத்துல நடந்த போட்டி. நம்ம ஊருக்கு இந்த போட்டி வரணும்னு கேர்ள்ஸ் ஆசைப்படுவீங்க.
சீரியஸாவா?
என இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆரவாரமாக நடந்து கொண்டிருக்கும் சாணி எறிதல் போட்டியில் ஒரு பக்கம் மாமியாரும் மறுபக்கம் மருமகளும் தங்களுடைய அன்பை பாசத்தை ஒரு வருஷமாக அடக்கி வைத்த வெறியை, அன்பு வெறியை சாணியாக உருண்டை பிடித்து
கலப்படம் இல்லாத சுத்தமான பசுமாட்டு சாணி
அவரவர்கள் மாமியார் மேலேயோ இல்ல அடுத்த மாமியார்கள் மேலேயோ எரிந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியில் யார் ஜெயிப்பார்கள் என்று சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். இந்த போட்டிக்கு நமக்கு சாணி ஸ்பான்சர் பண்ணிய காளமாடு, எரும மாடு, பசுமாடுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ, வெரி இன்ட்ரஸ்டிங்.
யார் குறி வேணா தப்பலாம், ஆனா இவங்க குறி வச்சா சாணி மூஞ்சில விழணும்.
ஆண்களோட வீரத்தை காட்ட பல போட்டிகள் இருக்கு. பெண்களோட வீரத்தை காட்ட இந்த ஒரு போட்டி போதும்.
ஊரே சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்கிறது கேக்குதா?
Pongal அதுமா ஊரே ஒண்ணு சேர்ந்து பாட்டு போட்டு போட்டிங்கிற பேர்ல அசிங்கப்படுத்தி விட்டீங்களேயா.
நீங்க சிரிக்கிறீங்க, என் வயிறு எரியுது.
சரி, ஆறுதல் பரிசா ஒரு சின்ன டம்ளராச்சும் கொடுத்து அந்த அண்ணனை சந்தோஷப்படுத்துங்க.
Thanks bro.
இன்னும் ஒரு சில நிறைய புது புது கேம்ஸ்லாம் டக்குன்னு பாத்துருவோமா? உங்க ஊர்ல என்னென்ன புது புது போட்டிலாம் வச்சாங்க, நீங்க எதுல கலந்துக்கிட்டீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வரட்டா மாமே.